தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மேற்கு மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆணையின்படி மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் கே இ பிரகாஷ் எம்பி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி, தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் K V K Sabari Karthikeyan அவர்களுடைய ஆலோசனையின்படி ஆனைமலை மேற்கொன்றியம் காளியாபுரம் ஊராட்சி நரிக்கல்பதி என்ற மலைவாழ் மக்கள் வாழும் கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஷ் என்ற இளைஞர் தமிழக அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் இட ஒதுக்கீடுபடி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று தமிழக முதலமைச்சர் அவர்களால் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட நீலகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளதை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் நிசாந்த் அவருக்கு மரியாதை செய்து ஊக்கத்தொகை வழங்கினார். உடன் ஆனைமலை மேற்கொன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வினோத்குமார், துணை அமைப்பாளர் பிரகதீஸ்வரன், முன்னாள் காளியாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கிளை செயலாளர் சுப்பையன், நரிக்கல்பதி பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் கட்சியினர் உடன் இருந்தனர்.